கவிதை வாழ்க்கை. நாம் ஆடிய ஆட்டமும் நடத்திய கூத்தும் ஒரு நாள் ஓய்வு பெறும். அப்போது கூடுகிற கூட்டம் சொல்லும் நாம் யார் என்பதை. வாழ்க்கையை கவனமாக வாழுங்கள். கவிதை 2. போனதெல்லாம் போகட்டும், இனி புதிதாக தொடங்கலாம் இல்வாழ்க்கைன்னு நினைக்கும்போது தான் போனதிலிருந்து சில நினைவுகள் எட்டி பார்க்க செய்யுது. கவிதை 3. முயற்சி நிறுத்தப்படும் போது தான் தோல்வியாகிறது. தொடரப்படும் போது அதுவே வெற்றியாகிறது. உங்கள் முயற்சியை ஒருபோதும் நிறுத்தாதீர்கள். கவிதை 4. நிம்மதியாக வாழ வேண்டும் என்று விரும்பினால் எல்லாவற்றையும் மன்னித்து வாழ வேண்டும் என்று கட்டாயமில்லை. சிலவற்றை மறந்தும் நிம்மதியாக வாழலாம். கவிதை 5. இதற்கு மேலும் ஒன்று உண்டா என வினவிய வினாக்களுக்கு பதிலாகவே அமைந்தது இந்த வாழ்க்கை. கவிதை 6. ஏதோ ஒரு நம்பிக்கை வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தி செல்கிறது. சிலருக்கு இறை நம்பிக்கையாய், சிலருக்கு தன்னம்பிக்கையாய். கவிதை 7. நாம் நம்மை எப்படி பார்க்கிறோம் என்பதே முக்கியம். மற்றவர்கள் அபிப்பிராயமெல்லாம் தேவையில்லாத ஆணிதான். கவிதை 8. நிஜங்களை மறந்து கற்பனையில் வாழ்ந்து நினைவுகளுடன் பயணம் செய்வதில் முடிந்துவிடுகிறது மனித வாழ்க்கை. கவிதை 9. ஓர் உறவின் முடிவில் நம்மை நாம் இழந்திருப்போம். இன்றேல் புதிதாய் பிறந்திருப்போம். கவிதை 10. இந்த உலகம் ஆசையை தூண்டிவிட படைக்கப்பட்டது. அதனை நாம் ரசிக்கலாம், ஆனால் அதிலே மூழ்கிவிடக்கூடாது. கவிதை 11. மதிக்காத உறவுகளின் வீட்டில் மரமாய் நிற்பதை விட உந்தன் சொந்த வீட்டில் வரவேற்கும் கால்மிதியாய் இருப்பதே மேல். சூப்பரு. கவிதை 12. ஆயிரம் உறவுகள் நம்பிக்கையான வார்த்தைகளை கூறினாலும் மனம் ஏற்றுக்கொள்ளும். உறவு கூறினால் மட்டுமே அந்த வார்த்தைகளுக்கு உயிர் இருக்கும். கவிதை 13. நாட்களும் நேரங்களும் கடந்து போகும்போது மீதம் இருப்பது நாம் மட்டுமே. கவிதை 14. சூழ்நிலைகள் மாறும்போது சிலரது வார்த்தைகளும் மாறும், சிலரது வாழ்க்கையும் மாறும். வார்த்தைகளில் கவனமும் வாழ்க்கையில் நம்பிக்கையும் இருப்பின் சிறப்பான வாழ்வு நமதானது.
கவிதை 15. வாழ்க்கையில் நமக்காக யாருமே இல்லைன்னு நினைக்காதீங்க. வாழ்க்கையே நமக்காக தான்னு நினச்சி செமையாக வாழுங்க. கவிதை 16. உற்சாகமான உறவுகளை உங்களை சுற்றி நிறைத்து கொள்ளுங்கள். வாழ்க்கை பயணம் இனிதாகும். கவிதை 17. சிந்திக்க தெரிந்தவனுக்கு ஆலோசனைகள் தேவையில்லை. வாழ்வில் தோல்விகளை சந்திக்க துணிந்தவனுக்கு தோல்விகளே இல்லை. கவிதை 18. உன்னை நேசிப்பவர்களுக்கு விடையாயிரு. உன்னை வெறுப்பவர்களுக்கு கேள்விக்குறியாயிரு. கவிதை 19. நினைக்க தோன்றும் கடந்த காலத்தின் சில நினைவுகள்தான் நம் வாழ்வின் வசந்த காலம். கவிதை 20. தொலைத்தலுக்கும் தேடலுக்கும் இடையில் வெற்றிகரமாக பயணிக்கிறது வாழ்க்கை. கவிதை 21. என்னதான் நம் வாழ்வில் 1000 மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவை இழந்த நினைவுகளை மீட்டு தருவதில்லை. கரெக்டு. கவிதை 22. கடந்து போகிறது தான் வாழ்க்கை. கவலைகளையும் கஷ்டங்களையும் அவமானங்களையும் தோல்விகளையும் தேவையில்லாத பழிகளையும் துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் கேலி பேச்சுகளையும் கடந்து போய் தான் வாழணும். இதையெல்லாம் கடந்து போகாமல் ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது. கவிதை 22. நம் வாழ்க்கை நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், ஒவ்வொருவரிடமும் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டு. Thanks for வாட்சிங்.